Hello guys, welcome back to YouTube channel Study Corner. இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா, செவன்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் geography இல் செகண்ட் லெசன் சுற்றுலா. சுற்றுலா என்ற கருத்தை வரையறுத்தல். ஃபஸ்ட்டு என்னென்னா, என்னென்ன இதில் இந்த லெசனில் என்ன இருக்குன்னு சொல்கிறீங்களுங்க. நம்ம நாடு, நம்ம நாட்டில் இருக்கிற national park, falls, bird sanctuary, கடற்கரை, இதை பற்றிலாம் எங்கெங்கே இருக்குது. முக்கிய நான் இந்த லெசனில் ஒன்றுமே இருக்காதுன்னு நினச்சேன். இந்த லெசனில் ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்க்கு அப்புறம் வர்றது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். ஓகேவா? லெசனுக்குள்ளே என்னென்ன பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். ஓகேவா? சுற்றுலாவின் அடிப்படை மற்றும் புவியியல் கூறுகளின் மதிப்பை உணர்தல், சுற்றுலாவின் வகைகளை புரிந்து கொள்ளுதல், இந்தியாவில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இடங்களை அடையாளம் காணுதல். இந்தியாவில் பார்க்குறோம்ல, அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்தையும் பார்க்குறோம். ஓகே, சுற்றுலா டூரிஸ்ட் இருக்குல்ல, டூரிஸ்ட்ன்ற வேர்டு டூரியன் என்ற பழமையான ஆங்கில சொல்லிலிருந்து தோன்றியது. இது 24 மணி நேரத்திற்கு குறையாமலும் 24 ஹவர்ஸுக்கு கம்மி இல்லாமல் ஒரு ஆண்டிற்கு மிகாமலும் தனது வழக்கமான சூழலிலிருந்து பயணிப்பதை குறிக்கும் மதம், பொழுதுபோக்கு, வாணிகம், வரலாறு மற்றும் பண்பாடு போன்றவற்றில் கருத்தில் கொண்டு பயணிப்பதற்கான காரணங்களாகும். ஓகே, சுற்றுலாவின் மூன்று முக்கிய கூறுகள் என்னென்னா, அது A3ன்னு சொல்லுவாங்க. அட்ராக்டிவ், அக்சசிபிலிட்டி, அம்யூனிட்டி. ஈர்ப்பு தலங்கள் அட்ராக்ஷன், எளிதில் அணுகுமுறை அக்சசிபிலிட்டி. அக்சசிபிலிட்டினா எல்லா பொருட்களும் தேவையான இதில் கிடைக்கணும். ஓகே, அம்யூனிட்டிஸ் சேவை வசதிகள். இப்போ அவங்க இந்த இடத்துக்கு வராங்கன்னா அவங்களுக்கான அனைத்து சேவைகளும், ஃபார் எக்ஸாம்பிள் இடத்துல ஒரு ரெஸ்ட் ரூமோ, ஃபுட்டோ, ட்ரிங்கிங் வாட்டரோ அதெல்லாம். ஓகேவா? சுற்றுலாவின் அடிப்படை கூறுகள். சுற்றுலா ரெண்டாக பிரியும்: இயற்கை ஈர்ப்பு தலங்கள், கலாச்சார ஈர்ப்பு தலங்கள். இயற்கை ஈர்ப்பு தலங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, நிலம், கடல் அமைப்பு, கடற்கரை, காலநிலை மற்றும் காடுகள் ஆகிய கூறுகள். கலாச்சார ஈர்ப்பு நம்மளோட வரலாற்று சான்றுகள், அறிவார்ந்த படைப்புகள், கண்காட்சிகள் அதெல்லாம். ஓகேவா? எளிதில் அணுகுமுறை. இப்போது அக்சசிபிலிட்டி பார்த்தோம்ல, எளிதில் அணுகுமுறை. இப்போ அவங்க ஒரு இடத்துக்கு வராங்கன்னா என்னென்னா அவங்களுக்கு தேவையான ட்ரெயின், ரோட் ஃபெசிலிட்டி எல்லாமே கிடைக்கணும். வான்வழி போன்ற பல்வேறு வகையான போக்குவரத்தின் மூலம் குறிப்பிட்ட ஒரு ஈர்ப்பு தலத்தை எளிதில் அடைவதாகும். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படாமல் வரணும், கஷ்டப்படாமல் போகணும். அப்போ தான் அந்த இடத்த லைக் பண்ணி வருவாங்களே. சேவை வசதிகள், இடவசதி, அக்காமடேஷன், தங்குவதற்கான வீடுகள், விடுதிகள், சிற்றுண்டி சாலைகள், உணவகங்கள் போன்ற தங்குமிடங்கள், பயண அமைப்பாளர்கள், சுற்றுலா மேலாளர்கள் மற்றும் பயண முகவர்கள், அந்த டூரிஸ்ட் கைடு எல்லாமே இருக்கணும். அந்நிய செலாவணி மையங்கள், கடவுச்சீட்டு, விசா மற்றும் முகவர் நிலையங்கள்.
இப்போ ஃபாரினர்ஸ் இங்கே வராங்கன்னா அவங்க டாலர்ஸை நம்ம இந்தியன் கரன்சியாக மாற்றுறதுக்கான இது விசா எல்லாமே இருக்கணும். பயண காப்பீட்டு மற்றும் பாதுகாப்பு தொடர்பு துறைகள். சுற்றுலா வகைகள். சுற்றுலா என்னென்ன வகையில் இருக்குதுன்னு பார்க்கலாம். சமய சுற்றுலா, கலாச்சார சுற்றுலா, வரலாற்று சுற்றுலா, சூழல் சுற்றுலா, சாகச சுற்றுலா, பொழுதுபோக்கு சுற்றுலா. சமய சுற்றுலானா ஒன்றுமே இல்லை. புனித யாத்திரையாக கோவில்கள், தேவாலயங்கள், மசூதிகள், பிற புனித தலங்களுக்கு கோவிலுக்கு போகிறது தான் சமய சுற்றுலா. ஓகேவா? இந்துக்கள் காசிக்கு போவாங்க, கிறிஸ்துவர்கள் ஜெருசலம் போவாங்க, முஸ்லீம்கள் மெக்கா போவாங்க. வரலாற்று சுற்றுலா இப்போ ஒரு ஒரு ஊரில் ஹிஸ்டாரிக் பிளேஸ்ன்னு இருக்கும். ஓகேவா? இப்போ கம்போடியான்னு எடுத்தோன்னா உலகிலேயே பெரிய கோயில் அங்கோர்வட். உலகிலே பெரிய கோயில் அங்கோர்வட் 1100ல் இரண்டாம் சூரியவர்மனால் கட்டப்பட்டது. அது அங்கோர்வட் மொழியில் கெமர் மொழியில் கோயில்களின் நகரம்னு சொல்லுவாங்க அங்கோர்வட்டை. ஓகேவா? இந்தியாவில் தாஜ்மஹால் இருக்குது. சூழல் சுற்றுலா. சூழல் சுற்றுலானா அமேசான் காடுகள் இருக்குல்ல, அப்புறம்னா ஆப்பிரிக்காவில் ஃபாரஸ்ட் சஃபாரி போவாங்களே அது. காஸ்ட்ரோனமி. காஸ்ட்ரோனமி என்னென்னா கலாச்சார சுற்றுலாவின் அம்சத்தை பற்றி படிக்கிறது. காஸ்ட்ரோனமி என்னென்னா காசு இருந்தால் தான் சுற்றுலா போக முடியுமா? காஸ்ட்ரோனமி கலாச்சார சுற்றுலா, அதை பற்றி படிக்கிறது. சாகச சுற்றுலா அட்வென்ச்சர் tourism. ஆஸ்திரேலியாவின் விண்வெளி விளையாட்டு ஸ்கை டிரைவு, நியூசிலாந்தின் மலை உச்சி வீழ் இழுவை விளையாட்டு பங்கி ஜம்ப்பு, அதுபோல் இப்போ மலை ஏறுதல், அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள பிரம்மபுத்திரா நதியின் கட்டுமர மிதவை நதி பயணம் ஆகியவற்றை கூறலாம். பொழுதுபோக்கு ரீக்ரியேஷ்னல். அங்கே என்னென்ன விதமாக போவாங்க? ஆண்டு விடுமுறை சுற்றுலா, தொழிற்துறை சுற்றுலா, பருவகால சுற்றுலா. இதெல்லாம் முக்கியமே இல்லை. நான் வர முக்கியமான பாயிண்ட் இருங்க. பன்னாட்டு சுற்றுலா, குழு சுற்றுலா, விளையாட்டு சுற்றுலா, நலவாழ்வு சுற்றுலா, பண்ணை மற்றும் கிராமப்புற சுற்றுலா, உள்வரும் சுற்றுலா, சொந்த நாட்டிற்குள் செல்லும் சுற்றுலா, வெளிவரும் சுற்றுலா, வெளிநாட்டுக்கு போகிறோம்ல இன்டர்நேஷ்னல் tourism. இது விசா. இப்போ விசாவோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னு தெரியுமா? இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா எல்லாத்தோட ஃபுல் ஃபார்ம் கேட்குறாங்களா, மேபி இந்த வாட்டி விசாவோட ஃபுல் ஃபார்ம் கூட பிசிலேயோ இல்லை எஸ்ஐலையோ கேட்கலாம். Visa, visitor international stay admission. Visitor international stay admission ஒரு நபருக்கு வழங்கப்படும் ஆவணம் அல்லது வெளிநாடு செல் விரும்பும் ஒருவரது கடவுச்சீட்டில் குறிப்பிடப்படும் முத்திரை. கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட்டில் குறிப்பிடப்படும் முத்திரை தான் visa. Visitor international stay admission, visitors international stay admission. அது 4 வகையாக இருக்குது. சுற்றுலா விசா, மாணவர் விசா, தொழில் விசா, மருத்துவ விசா. சுற்றுலா கேளிக்கைக்காக போகிறது, ஸ்டூடெண்ட்னா படிக்கிறது, எம்ப்ளாய்மெண்ட்னா வேலை செய்ய போகிறது, மெடிக்கல்னால் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக எடுத்துகிட்டு போவாங்க. ஓகேவா? சுற்றுலாவின் அடிப்படை காரணிகள்: இதமான வானிலை, கண்கவர் இயற்கை காட்சிகள், வரலாற்று மற்றும் பண்பாட்டு நினைவுச் சின்னங்கள்.
ஓகே, நெக்ஸ்ட்டு சமய சுற்றுலா. டைரெக்டாக சமய சுற்றுலா தான் வந்துட்டோம். ஓகே, பல சமயங்களை தன்னகத்தே கொண்டுள்ள இந்தியாவில் சமய சுற்றுலா குறிப்பிடத்தக்க இடத்தை பெறுகிறது. சமய வழிபாட்டு தலங்களை காணவும் சமய சடங்குகளில் கலந்து கொள்வதற்கும் பல்வேறு தொகுப்பு சுற்றுலா பயணத்திட்டங்கள் இந்தியாவில் மேற்கொள்ளப்படுகின்றன. ஓகேவா? என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம், ஒரு நிமிஷம். என்னென்னா தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்களா, காஞ்சிபுரம், ராமேஸ்வரம், மொத்தம் 5 5 ஊர் தான். 3 ஊர், 3 ஸ்டேட்டில் ரெண்டு ரெண்டு பேர், ரெண்டு ரெண்டு பிளேஸ் இருக்கும். 5 5 ஸ்டேட் தான். ஓகேவா? தமிழ்நாடு, காஞ்சிபுரம், ராமேஸ்வரம் நம்ம படிக்கவே தேவையில்ல. காஞ்சிபுரம், ராமேஸ்வரம் நமக்கு நல்லா தெரியும். யூபியில் வாரணாசி, காசி இருக்குல்ல, வாரணாசி. சாரநாத், அசோகரோட கல்தூண் கிடைச்சதுல சாரநாத் கல்தூண், அது இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். சாரநாத் கல்தூண் கிடைச்சதில் அதுலேருந்து தான் நம்ம அந்த தேசிய கொடியில் இருக்கிற அந்த ஆரம் 24 ஆரங்கள் கருநீளத்தில் வச்சுருக்கோம். அதுதான் நம்ம தேசிய சின்னமாக வச்சுருக்கோம். ஓகேவா? யூபியில் வாரணாசி, சாரநாத். ஓகேவா? ஜம்மு காஷ்மீரில் வைஷ்ணவி தேவி கோயில், லடாக் புத்த மடங்கள். ஜம்மு காஷ்மீரில் வைஷ்ணவி தேவி கோயில்கள், லடாக் புத்த மடங்கள். கோவாவில் செயின்ட் பிரான்சிஸ் சேவியர் தேவாலயம். பஞ்சாபில் அமிர்தசரஸ். மொத்தம் என்னென்ன? தமிழ்நாடு, யூபி, ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், கோவா. தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், காஞ்சிபுரம். யூபியில் வாரணாசி, சாரநாத், வாரணாசி, சாரநாத். ஜம்மு காஷ்மீரில் வைஷ்ணவி கோயில், லடாக் புத்த மடங்கள். கோவாவில் செயின்ட் பிரான்சிஸ் தேவாலயம். நெக்ஸ்ட்டு பஞ்சாபில் அமிர்தசரஸ். ஓகே, அடுத்தது என்ன இருக்குது? இந்தியாவின் மலை வாழிடங்கள். இந்தியா துணைக்கண்டமானது 7 முக்கிய மலைத்தொடர்களை தன்னகத்தை கொண்டுள்ளது. இவற்றில் மிகப்பெரியது இந்தியாவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள இமயமலையாகும். ஓகேவா? இமயமலையோட உயரமான சிகரம் என்ன? எவரெஸ்ட். எவரெஸ்டோட ஹைட் என்ன? 8848 மீட்டர். ஓகேவா? வடக்கு பகுதியில் இந்தியாவில் இமயமலையில் மலைவாழிடங்கள் அதிகமானவை. ஜம்மு காஷ்மீர், இமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், சிக்கிம், மேற்கு வங்காளம், அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து மற்றும் மேகாலயா மாநிலங்களில் அமைந்துள்ளன. மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் மலைவாழிடங்கள் மேற்கு தொடர்ச்சி அமைந்துள்ளன. இதெல்லாம் வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்குது. ஆந்திரா, ஒடிசா மலைவாழிடங்கள் கிழக்கு தொடர்ச்சியின் மலையில் அமைந்துள்ளன. ஓகேவா? இந்தியாவில் உள்ள அழகிய மலைவாழிடங்கள் என்னென்னு பார்க்குமா? தமிழ்நாட்டில் கொடைக்கானல், ஊட்டி. ஓகேவா? இங்கே அந்த கொடைக்கானல் ஊட்டிக்கான ஸ்பெஷல் நேமே இங்கே ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம், அங்கேயும் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். ஓகேவா?
வேணாம், அங்கேயே பார்க்கலாம். கொடைக்கானல், ஊட்டி தமிழ்நாடு, உத்தரகாண்ட் நைனிடால், மேற்கு வங்காளம் டார்ஜிலிங், ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர், மேகாலயா மேகம் சில்லுன்னு இருக்கும் ஷில்லாங், அதோட தலைநகர் அதுதான். ஹிமாச்சல் பிரதேஷ் ஷிம்லா, கேரளா மூணாறு, சிக்கிம் கேங்டாக், சிக்கிமோட கேபிட்டலும் கேங்டாக் தான். ஓகேவா? இதெல்லாம் ஒரு தடவை எழுதி நீங்கள் தெளிவாக படித்து உங்களுக்கான ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. ஓகேவா? கொடைக்கானல், ஊட்டி தமிழ்நாடு, நைனிடால் உத்தரகாண்ட், டார்ஜிலிங் வெஸ்ட் பெங்கால், ஸ்ரீநகர் ஜம்மு காஷ்மீர், ஷில்லாங் மேகம் ஜில்லுன்னு இருக்கும். ஹிமாச்சல் பிரதேஷில் ஷிம்லா. He she ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? கேரளா மூணாறு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சிக்கிம் கேங்டாக், சிக்கனா கேங்கோட அட்டாக் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒரு ஸ்டேட் அண்ட் கேபிட்டல் ஷார்ட்கட் போட்டுருவோம் பாருங்கள். ஓகேவா? இதில் ரெண்டு ஸ்டேட் அண்ட் கேபிட்டல் வருது. மேகாலயாவுக்கு ஷில்லாங் வருது, சிக்கிமுக்கு கேங்டாக். என்னென்ன குழு இருக்குன்னு சொல்கிறாங்க பாரு. ITC inclusive tours by charter, IATA international air transport association. இது மட்டும் IATA மட்டும் எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னா, இன்டர்நேஷ்னல்னு டாடா ஏர்லைன்ஸ் இருக்குல்ல, அப்போது டாட்டாவுக்கு பதில் ஃபஸ்ட் லெட்டரில் டீக்கு பதில் ஐஏ போட்டுருங்க. IATA international air transport association, IATO Indian association of tour operator, TAAI travel agents association of India, TTTHA Tamil Nadu tour travel and hospitality administration, TTDC Tamil Nadu tourism development corporation. ஏன்னா இங்கிலீஷில் படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இங்கிலீஷில் தான் கேட்பாங்க, அதுக்காக தான் இங்கிலீஷில் படித்தேன். ஓகேவா? 1 மினிட். இந்திய நீர்வீழ்ச்சிகள். தாழையாறு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா குதிரைவால் போன்ற அமைப்பு இருக்கும். ஜோக் கர்நாடகாவில் இருக்குது, ஷிமோகா மாவட்டத்தில் இருக்குது. ராஜாராணி மற்றும் இடின்னு சொல்லுவாங்க அதை. அதை என்ன நதியில் இருக்குன்னா சரவதி நதியில் இருக்குது. ஓகேவா? நோகாலி மேகாலயா, மேகாலயா மேகத்தை நோக்கக்கூடாது. ஓகேவா? நோகாலி மேகாலயா. தலக்கோணம் ஆந்திரா. தலக்கோணம் ஆந்திராவில் உயரமான இந்த நீர்வீழ்ச்சியில் மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை செடி கொடிகள் இருந்து நீர் விழுவது சிறப்பு அம்சமாகும். அதிரப்பள்ளி கேரளா கம்பல்சரி. இப்போது சபரிமலை சீசன் போகிறவங்க எல்லாமே அதிரப்பள்ளி ஃபால்ஸ் கேரளா பார்த்துட்டு தான் போவாங்க. அது இந்தியாவின் நயகரான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்தியாவின் நயகரா கேரளா. கர்நாடகா ஞாபகம் வச்சுங்க. கர்நாடகாவில் ஜோக் ஃபால்ஸ் இருக்கா? கர்நாடகாவில் ஜோக் ஃபால்ஸ். திரும்ப ஒரு தடவை படிக்கிறேன். தாழையாறு திண்டுக்கல், ஜோக் கர்நாடகா சரவதி நதியில் இருக்குது. நோக்காலி மேகாலயா, மேகத்தை நோக்கக்கூடாது. தலக்கோணம் ஆந்திரா. அது ஒரு ஷார்ட்கட்டாக ஒன்று சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. தலக்கோணத்துக்கு என்னென்னா, இப்போ பிஜேபி இப்போ நம்ம சென்ட்ரலில் ஆந்திராவும் ஒடிசாவும் இது கொடுத்து தான், ஹெல்ப் கொடுத்து தான் அங்கே ஆட்சி அமைச்சிருக்காங்களே. அவங்க நிறையா ஃபண்டு வாங்கிட்டாங்க, ரொம்ப தலகணமாக இருக்காங்க, ஞாபகம் வச்சுங்க. ஆந்திராவில் நிறையா ஃபண்டு வாங்கிட்டாங்க, தலகணமாக இருக்காங்க. தலக்கோணம். அதிரப்பள்ளி ஃபால்ஸ் கேரளா. வனவிலங்கு மற்றும் பறவை சரணாலயம். வனவிலங்கு சரணாலயம் தமிழ்நாடு முதுமலை, நல்லா தெரிஞ்சது தான். அசாம் கசிரங்கா. ராஜஸ்தான் ரத்தம்பூர். ஓகேவா? ராஜஸ்தானில் எல்லாமே போர் போர் போர்னு வரும் பாருங்கள். இன்னொரு இடத்துலையும் போர் வரும். போர்னு முடிஞ்சால் ராஜஸ்தான் தான் மேக்ஸிமம். ஓகேவா? ராஜஸ்தான் ரத்தம்பர் தான். நீங்கள் ரத்தம் போர்னு படிச்சுக்கோங்க. ரத்தம்பர், ரத்தம் போர். மத்திய பிரதேஷ் கன்ஹா. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா மொத்தம் இந்தியாவில் 18 பயோடைவர்சிட்டி இருக்குது. அதில் யுஎன்ஆவில் அங்கீகரிக்கப்பட்ட 12 தான் யுஎன்ஓ அங்கீகரிச்சிருக்காங்க. அதில் 12வது உயிர்கோள காப்பகம் எதுனா மத்திய பிரதேஷ் கன்ஹா. அதனால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வெஸ்ட் பெங்கால், சரி வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்காளம் சுந்தரவன தேசிய பூங்கா. குஜராத் கிர், குஜராத் கிர். பத்ரவன சரணாலயம் கர்நாடகா. இப்போது ஜோக் ஃபால்ஸை பார்க்க போனோம்னா 10,000 ரூபாய் காசு கொடுக்கணும். 10,000 ரூபா, 10 ரூபா 50 பைசா, 10 ரூபா 50 பைசா கொடுத்தா தான் ஜோக் ஃபால்ஸ் போய் பார்ப்பீங்க. ஓகேவா? கேரளா பெரியார் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ கூட வைக்கம் போராட்டத்தை நூற்றாண்டு சம்திங் கொண்டாடினாங்க. ஓகேவா? கேரளானாலே பெரியார் தான். ஜிம் கார்பெட் உத்தரகாண்ட். இதை தான் முதல்ல வச்சுருக்கணும். இவங்க கொண்டாந்து 9th வச்சுருக்காங்க. ஏன் இதை ஃபஸ்ட்டு வச்சுருக்கணும்னா ஜிம் கார்பெட் தான் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கப்பட்ட வனவிலங்கு சரணாலயம் 1936 உத்தரகாண்டில் ஆரம்பிச்சிருக்காங்க. பறவைகள் சரணாலயம் கூந்தன்குளம் தமிழ்நாடு, திருநெல்வேலி. ஓகேவா? கேரளா குமரகம். ராஜஸ்தான் பரத்பூர். வந்துச்சா ஊர்? ரத்தம்பூர், ரத்தம்பூர் பரத்பூர், ரத்தம்பூர் பரத்பூர். ஓகேவா? மகாராஷ்டிரா மயோனி. ஆந்திரா உப்பலப்பாடு. தலைகணம் வந்தோடனே உப்பில் போய் குளிக்க சொல்கிறாங்க. ஓகேவா? உப்பலப்பாடு, உப்பலப்பாடு. ஓகேவா? ஆந்திராவுக்கு தலைக்கோணம் வந்ததா? தலைக்கோணம் வந்தோடனே உப்பலப்பாடு. குஜராத் நல்சரோவர். குஜராத்தில் கிர் பூங்காவில் சிங்கங்களை நல்ல முறையில் வச்சுருக்காங்க. குஜராத்தில் கிர் பூங்காவில் சிங்கங்களை நல்ல முறையில் வச்சுருக்காங்க. நல்சரோவர். உத்தரப்பிரதேஷ் நவாப்கஞ்ச். உத்தரப்பிரதேஷில் நவாப்கஞ்ச். கடற்கரைகள் 7517 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை கொண்ட இந்திய நாட்டில் அரபிக்கடலாலும் வங்காள விரிகுடாவும் பல்வேறு அழகிய கடற்கரைகள் அமையப்பெற்றுள்ளன. நீர்வாழ் பறவைகளும் விலங்குகளும் நிறைந்த மாறுபட்ட கடற்கரை நிலத்தோற்றங்கள் இந்திய கடற்கரைகள் எழிலாகும். ஓகேவா?
தனுஷ்கோடி தமிழ்நாடு, வர்கலை கேரளா. வர்கலை கேரளா. தனுஷ்கோடியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா நீலரத்தின கற்கள். ஓகேவா? தனுஷ்கோடி தமிழ்நாடு, நீலரத்தின கற்கள். வர்கலை கேரளா, சூரியன் மறையும் மற்றும் காட்சியை காண ஏதுவான கடல் ஓங்கை. ஒரு வர்கலைன்னு ஒரு யோகா ஞாபகம் வச்சுங்க. அது எப்போ பண்ணணும்னா சூரியன் மறையிற மற்றும் காட்சியை காண்ற டைமில் பண்ணணும். தர்கார்லி மகாராஷ்டிரா, பவளப்பாறைகள் நிறைந்த கடல் சாகச விளையாட்டுகள் ஏற்ற கடற்கரை தர்கார்லி. ஓம் கர்நாடகா. என்னென்னா அவன் ஜோக் நீர் சந்தி பார்க்க 10,000 ரூபா கொடுத்துட்டு போகிறான்ல, 10,000 ரூபா, 10 ரூபா 50 பைசா. அங்கே போனால் எல்லோரையும் ஓம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓம்னு சொல்லிட்டு ஒரு பீச்சில் நிற்கிறாங்க. அங்கே போனால் ஃபால்ஸ் இல்லை, ஜோக் ஃபால்ஸை பார்க்கலான்னு 10,000 ரூபா கொடுத்துட்டு போனால் அங்கே போனால் கடற்கரையாக இருக்குது. கடற்கரையில் எல்லாம் ஓம் சொல்லிட்டு இருக்காங்க. அகுதா, இது book back question. Goa, Aguada கடற்கரை கோவா. மராரி கேரளா, கேரளாவில் மராரி, வர்கலை, பெரியார். இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம்னா மராரி, வர்கலை, பெரியார், மராரி, வர்கலை, பெரியார். தமிழ்நாடு சுற்றுலா ஈர்ப்பு தலங்கள் ஃபஸ்ட்டு அதெல்லாம் முடிச்சாச்சுல்ல. இப்போது இந்தியா லெவலில் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு லெவலில் வரும். தமிழ்நாட்டில் சமய சுற்றுலா. தமிழ்நாடு கோவில்கள் நிறைந்த புகழ்பெற்ற ஒரு மாநிலமாகும். இது உலகம் முழுவதும் உள்ள சுற்றுலா பயணிகளுக்கு ஆன்மீக புத்துயிர் பெறுவதற்கான மிகப்பெரிய ஆதாரமாக விளங்குகிறது. இந்த மாநிலத்தில் சுமார் 33,000 பழங்கால கோவில்கள் உள்ளன. ஓகேவா? என்னென்னு பாருங்கள். தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழன் கட்டது 1100ல், 1010, சாரி 1010. அதுலேருந்து 90 வருஷம் கழிச்சு தான் 1100ல் இரண்டாம் சூரியவர்மன் கம்போடியாவில் அங்கோர்வாட் உலகிலேயே பெரிய கோயில், கெமர் மொழியில் கோவில்களின் நகரம், அது கட்டியிருப்பார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில், காஞ்சிபுரத்தில் உள்ள கோயில்கள், வேளாங்கண்ணி மாதா தேவாலயம், நாகூர் தர்கா. தமிழ்நாட்டில் மலைவாழிடங்கள். மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் தென்முனையில் அமைந்துள்ள தமிழ்நாடு பல மலைவாழிடங்களுக்கு புகழ்பெற்றதாக அவற்றுள் குறிப்பிடத்தக்கவை உதகமண்டலம் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு. இந்த மாதிரி நிறையா இருக்கா? அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாருங்கள். மலைகளின் ராணி ஊட்டி, ஏற்காடு ஏரிக்காடுகள் ஏழைகளின் ஊட்டி. ஓகேவா? ஊட்டிக்கு போக முடியாதவங்க ஏழைகளின் ஊட்டின்னு சொல்கிறாங்க இது ஏற்காடு. ஏலகிரி 14 கொண்டை ஊசி. ஓகேவா? 14 கொண்டை ஊசி. கொடைக்கானல் மலைகளின் இளவரசி. ஓகேவா? ராணி ஊட்டுவாங்க, இளவரசி கொடை வச்சுருப்பாங்க. ராணி ஊட்டுவாங்க, குழந்தைக்கு ஊட்டுவாங்க ராணி. இளவரசினா நான் அவங்களுக்கு அடுத்தவங்களா, அவங்க கொடை வச்சுருப்பாங்க. ராணி ஊட்டுறாங்களா, இளவரசி கொடை வச்சுருக்காங்க. ஏலகிரி ஏலக்காய் வாங்க 14 ரூபா ஆகுதுன்னு வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. 14 கொண்டை ஊசி. கொல்லிமலை 70 கொண்டை ஊசிகள். கோத்தகிரி பச்சைமலை. இதில் இருக்கிற இந்த கோத்தகிரியில் ஃபஸ்ட்டு வார்த்தையும் பச்சைமலையில் ஃபஸ்ட்டு வார்த்தையும் நீங்கள் லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும். அது ஒரு பேட் வேர்ட் மாதிரி இருக்கும். ஓகே. வெள்ளையங்கிரி மலை தெற்கின் கைலாஷ்.
நீங்கள் வெள்ளையாகணும்னா கையில் நீங்கள் தான் சோப் போட்டு குளிச்சாகணும். வெள்ளையங்கிரி மலை தெற்கின் கைலாஷ், தெற்கின் கைலாஷ். ஆனைமலை உயர் விளிம்பு, ஆனைமலை உயர் விளிம்பு. யானை தானே இருக்கிறதுலே பிக்கஸ்ட் அனிமல். நம்ம இப்போ நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம சொல்கிறேன், ஓகேவா? யானை தானே பெருசு, உயர் விளிம்பு. ஏன்னா இதை ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா புக் பேக்கில் இருக்குது. ஆனைமலை உயர் விளிம்பு. மேகமலை உயர்ந்த மேகங்கள் குவியும் பகுதி. ஜவ்வாது இயற்கையின் சொர்க்கம். இது என்னென்னா சபரிமலைக்கு இப்போ மாலை போடுறவங்க எல்லாமே குளிச்சுட்டு ஜவ்வாது தடவுவாங்க. அது செம்ம ஃபீலாக இருக்கும், அதோட ஸ்மெல்லே ரொம்ப நல்லாயிருக்கும், ஓகேவா? தமிழ்நாட்டு நீர்வீழ்ச்சிகள் ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டத்தில் உள்ளது, ஓகேவா? இது ஒரு ஷார்ட்கட்டாக ஒன்று சொல்கிறேன், ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணுங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, தேனை கும்பலாக சுருட்டலான்னு கல் ஆகாயத்தை பார்த்து தூக்கி ஒரு பையன் அடிக்கிறான். தேனை தேனி கட்டி வச்சுருக்கு ஒரு இடத்துல, ஓகேவா? தேனை தேனி கட்டி வச்சுருக்கு. தேனை கும்பலாக சுருட்டலான்னு கல்லை எடுத்து ஆகாயத்தை பார்த்து அடிக்கிறான். ஆனால் அது கிளி மேலே பட்டு கிழக்கு திசையில் போய் சேத்துல விழுந்துச்சு. கிளி மேலே பட்டு கிழக்கு திசையில் போய் சேத்துல விழுந்துச்சு. தேனை கும்பலாக சுருட்டலான்னு ஆகாயத்தை பார்த்து கல் எடுத்து அடிக்கிறான்ல, அது கிளி மேலே பட்டு கிழக்கு திசையில் சேத்துல விழுந்துச்சு. ஆனால் மேலே இருந்த நெல் கொட்டுது. அதை குழம்புக்கு வச்சுருந்த நெல் அதை எடுத்து சேகரித்து வைக்கிறாங்களே, குழம்புக்கு வச்சுருந்த நெல்லை குரங்கு சாப்பிட்டுடுச்சு. சரிப்பா தர்மம் பண்ணலான்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. தர்மம் பண்ணலான்னு ஒத்துக்கிட்டாங்க. அப்படியே ஆர்டராக இது ஒரு தடவை திரும்ப எழுதுங்க, ஏன்னா மொத்தமே இதில் முடிஞ்சிடும். தேனை கும்பலாக சுருட்டலான்னு கல்லை ஆகாயத்தை பார்த்து அடிக்கிறாங்களா, அது கிளி மேலே பட்டு கிழக்கு திசையில் போய் விழுந்துடுச்சு. ஆனால் மேலே இருந்த நெல் கொட்டுது. குழம்புக்கு எடுத்து வைக்கிறாங்க. அதை குழம்புக்கு வச்சிருந்த நெல்லை குரங்கு சாப்பிட்டுடுச்சு, ஓகேவா? சரிப்பா குரங்கு தான் சாப்பிட்டுச்சு, தர்மத்துக்கு கொடுத்துடலான்னு சொன்னது ஓகே சொல்கிறாங்க. அப்படியே ஆர்டராக சொல்கிறேங்க கேளுங்க. தேனி கும்பக்கரை சுருளி, கும்பக்கரை சுருளி, ஓகேவா? நாமக்கல் ஆகாய கங்கை, ஓகேவா? கல் ஆகாயத்தை பார்த்து அடித்தானா, கிளி கிழக்கு திசையில் போய் விழுந்ததா? கிளியூர் நீர்வீழ்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலையான சேர்வராயன் குன்று பகுதியில் அமைந்துள்ளது. அது முடிஞ்சு போச்சா? நெல் கொட்டுது. திருநெல்வேலி குற்றாலம் கொட்டுது. குழம்புக்கு வச்சிருந்த நெல் குரங்கு சாப்பிட்டுச்சு. குழம்பு கோயம்புத்தூர் குரங்கு ஃபால்ஸ், குரங்கு நீர்வீழ்ச்சி கோயம்புத்தூரில் இருக்குது. பசுமை மர காடுகள் சூழ்ந்த நீர்வீழ்ச்சிகள் கோயம்புத்தூர், ஓகேவா? தர்மத்துக்கு ஓகே. தருமபுரி ஒகேனக்கல். இப்போ ஃபுல்லாக ஒரு தடவை படிக்கிறேன். ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. கும்பக்கரை நீர்வீழ்ச்சி பாம்பாராற்றில் சிற்றருவியாக உருவாகி கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இந்நீர்வீழ்ச்சி விழுகின்றது. இது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. குரங்கு நீர்வீழ்ச்சி பசுமை மர காடுகள் சூழ்ந்த நீர்வீழ்ச்சி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனைமலை பகுதியில் அமைந்துள்ளது. கிளியூர் நீர்வீழ்ச்சி கிழக்கு தொடர்ச்சியான மலையான சேர்வராயன் குன்று பகுதியில் அமைந்துள்ளது. குற்றாலம் தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றால அருவி மருத்துவ ஆரோக்கியம் பெற்றது. ஆகாய கங்கை கிழக்கு தொடர்ச்சி மலையில் உள்ள கொல்லிமலையில் புளியஞ்சோலை என்னுமிடத்தில் இந்நீர்வீழ்ச்சி விழுகின்றது. இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சுருளி நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி நிலநீர் நீர்வீழ்ச்சி அல்லது மேகமலை நீர்வீழ்ச்சி. சுருளி அந்த தேன் அடித்தா எங்கே விழும்? நிலத்தில் தானே விழும், மேகத்திலே இருந்துடாது, மேலேயே இருந்துடாது. நிலநீர் நீர்வீழ்ச்சி இல்லைன்னா மேகமலை நீர்வீழ்ச்சி. இது ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இதுவும் புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க. சுருளி நீர்வீழ்ச்சி என்ன விதமாக சொல்லலாம்? நிலநீர் நீர்வீழ்ச்சி இல்லை மேகமலை நீர்வீழ்ச்சி. ஓகேவா? தமிழ்நாட்டில் உள்ள வனவிலங்கு மற்றும் பறவை சரணாலயங்கள். ஃபஸ்ட்டு வனவிலங்கு பார்த்துடலாம். நீலகிரி முதுமலை வனவிலங்கு சரணாலயம். முதுமையானவங்க தான் நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. ஓகேவா? நீண்ட நீளமான மூக்குத்தியை குத்திப்பாங்க. நெக்ஸ்ட் இதில் ஷார்ட்கட் வரும். முதுமையானவங்க தான் நீளமான இதில் வாழ்வாங்க. ஓகேவா? இப்போ ஆல்ரெடி நெல் தான் கொட்டுச்சுல, யாருதுன்னா கலாக்கான்னு ஒருத்தவங்களோட கலா அக்கான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட நெல் தான் கொட்டுது. அதனால் அவங்க முண்டமாயிடுறாங்க. முண்டமாயிடுறாங்க. ஜஸ்ட் ஷார்ட்கட்டுக்காக தான் இது. திருநெல்வேலியிலேருந்து நெல் கொட்டுது, திருநெல்வேலியிலேருந்து நெல் கொட்டுது, நெல் தானே கொட்டுது கீழே. கலாக்காவோட நெல் கொட்டுது, முண்டமாயிடுறாங்க. களக்காடு முண்டந்துறை திருநெல்வேலி, களக்காடு முண்டந்துறை திருநெல்வேலி. கோடியக்கரை நாகப்பட்டினம். இந்திரா காந்தி கோயம்புத்தூர். ஓகேவா? இந்திரா காந்தி கோயம்புத்தூர். இந்த காங்கிரஸ் சம்மந்தமான பேர் எது வந்தாலுமே கோயம்புத்தூர் தான் மேக்ஸிமம் இருக்கும். வேட்டங்குடி சிவகங்கை. சிவகங்கை ஆண்டவங்க யார்? மருது சகோதரர்கள். அவங்க ஒரு வேட்டைக்காரங்க மாதிரி சண்டை போடுவாங்க. சிவகங்கை ஆண்டவங்க யார்? மருது சகோதரர்கள். அவங்க வேட்டையங்குடி காரை வேட்டி பறவைகள். அரியலூர், அரியலூர் கரை வேட்டி தான் கட்டுவாங்க. ஓகேவா? வெள்ளோடு ஈரோடு. காஞ்சிபுரம் வேடந்தாங்கல். வேடன் இருக்கால, வேடன் அவன் காஞ்சி போய்ட்றான். அதோட லிங்க் இதில் எடுக்கிறேன் பாருங்கள், இதில் வரும். கிண்டி சென்னை. மன்னார் வளைகுடா ராமநாதபுரம் 10,500 ஸ்கொயர் கிலோமீட்டர். அது இந்திய பெருங்கடலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின். இந்திரா காந்தி தேசிய பூங்கா சொன்னோன்னா காங்கிரஸ்னாலே கோயம்புத்தூர் தான். முக்கூர்த்தி முதுமலை நீலகிரி. தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரைகள். இப்போ சொன்னோன்னா வேடம் அங்கே காஞ்சி போனான்ல, வேடம் காஞ்சி போய் கோவமாகி முட்டுக்காடு போட்டு மகாபலிபுரத்துக்கு விட மாட்டான். வேடம் காஞ்சி போன வேடன்குடி பார்த்தோம்ல, வேடன்குடி காஞ்சி போன வேடன் என்ன பண்ணுறான்? கோவமாய் கோவலம், முட்டுக்காடு இது மகாபலிபுரத்துக்கு விட மாட்றான். இது எல்லாமே காஞ்சிபுரம் தான். மகாபலிபுரத்துக்கு வழியை மறிச்சிடறான், முட்டுக்காடு போட்டுறான். கோவளம் கடற்கரை காஞ்சிபுரம், சிறிய மீன்பிடி கிராமம். மெரினா கடற்கரை இரண்டாவது மிக மிக அழகிய நீண்ட கடற்கரை. ஓகேவா, சென்னை. கன்னியாகுமரி கடற்கரை பல வண்ண மணல்களை கொண்டது. ராமேஸ்வரம் கடற்கரை அலையற்ற கடற்கரை. எலியாட் இரவு பகலும் மனிதர்களால் நிறைந்த அழகான கடற்கரை. மகாபலிபுரம் கடற்கரை காஞ்சிபுரம். கட்டடக்கலை மற்றும் தொல்பொருள் கடற்கரை. சில்வர் கடற்கரை கடலூர். நீர் விளையாட்டு பொழுதுக்கான கடற்கரை. முட்டுக்காடு கடற்கரை காஞ்சிபுரம். அமைதியான மற்றும் ஆழமற்ற கடற்கரை. இந்தியாவின் கடற்கரை மாநிலமான தமிழ்நாடு பல கடற்கரை தன்னகத்தை கொண்டுள்ளது. இவற்றுள் சில உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களும் ஆகும். ஓகேவா, அப்போ இதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்தியாவின் கடற்கரை மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க, தமிழ்நாடு. சுற்றுலாவின் சுற்றுச்சூழல் பாதிப்பு, நேர்மறையான தாக்கம், நேரடியான நிதி பங்களிப்பு, அரசாங்க நிதிக்கு பங்களிப்பு, மேம்பட்ட சுற்றுச்சூழல் மேலாண்மை மற்றும் திட்டமிடல், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை அதிகரித்தல், பாதுகாப்பு மற்றும் பராமரிக்கப்பட்ட சுற்றுச்சூழல். எதிர்மறை என்னென்ன அஃபெக்ட் வருதுன்னா இயற்கை வளங்கள் சிதைவுறுதல், நீர் வளங்கள், உள்ளூர் வளங்கள், நிலச்சரிவு, மாசுபடுதல், காற்று மற்றும் ஒளி, திடக்கழிவு மற்றும் குப்பைகள். இப்போ ஒரு இடத்துல போனாங்கன்னா அவங்க மான ஒரு குப்பையை போட்டு வருது, அதெல்லாம் சொல்கிறாங்க. சுற்றுச்சூழல் அமைப்பின் அழிவு மற்றும் மாற்றம், காற்று, நீர், மண். நெக்ஸ்ட்டு இந்த லெசனோட புக் பேக் பார்த்துடலாம். சுற்றுலா வகைகள் மிக பழமையானது எது? சமய சுற்றுலா. ஏன்னா அவங்க அதுதான் பழைய காலத்துலேருந்து இந்த சபரிமலை கோயிலுக்கு போகிறதோ இல்லை திருப்பதி சுவாமி கோயிலுக்கு போகிறதோ எல்லாமே பழைய அதுதான் சமய சுற்றுலா. ஓகே, எந்த மாநிலத்தில் காசிரங்கா தேசிய பூங்கா? அசாம். பின்வருவற்றில் இந்தியாவில் இல்லாத கடற்கரை எது? மியாமி. பின்வருவற்றில் இந்தியாவில் இல்லாத பறவை சரணாலயம் எது? மத்திய பிரதேஷ் கன்ஹா. ஏன்னா மிச்சம் எல்லாமே இருக்குது. குஜராத்தில் நல்சரோவர் இருக்குது, தமிழ்நாட்டில் கூந்தன்குளம், ராஜஸ்தானில் பரத்பூர். ஓகேவா, இது மத்திய பிரதேஷ் கன்ஹா அந்த இதில் வரும், தேசிய பூங்காவில் வரும். எந்த மாவட்டத்தில் குற்றாலம் நீர்வீழ்ச்சி உள்ளது? திருநெல்வேலி. ஆக்சுவலி என்னென்னா அந்த ஷார்ட்கட்டுக்காக தான் திருநெல்வேலின்னு சொன்னேன். தென்காசி. ஆன்சர் என்னன்னா தென்காசி. மூன்று கூறுகளையும் ஒன்றாக இணைக்கும் கோடு A3. Accessibility, amenity அப்படி பார்த்தோம்ல மூன்று. காஸ்ட்ரோனமி கலாச்சார சுற்றுலா பற்றிய படிப்பு. ஓகேவா. சுருளி நீர்வீழ்ச்சி, நில நீர்வீழ்ச்சி அல்ல மேகமலை நீர்வீழ்ச்சி. இப்போது தேனஸ் கும்பலாக சுருட்டுறத கல் எடுத்து அடிக்கிறோம்ல, அது எங்கே விழும்? நிலத்தில் தானே விழும், மேகத்தில் நிற்காதுல. நிலநீர் நீர்வீழ்ச்சி இல்லை மேகமலை நீர்வீழ்ச்சி. இரண்டாவது அழகிய நீண்ட நீண்ட கடற்கரை Marina. TAAI travel agent association of India. இதில் எது பொருத்தம் இல்லைன்னு சொல்லுங்கள். போக்குவரத்து, ஈர்ப்பு தலங்கள், எளிதில் அணுகும் தன்மை, அணுகுதல் சேவை வசதிகள். போக்குவரத்து தான், ஏன்னா மிச்சம் எல்லாமே சுற்றுலா பற்றி. நைனிடால், ஷில்லாங், மூணாறு, திகா தான், மிச்சம் எல்லாமே இயற்கை வாழிடங்கள். கார்பெட், சுந்தரன், பெரியார், மயானி அது எல்லாமே வனவிலங்கு சரணாலயம். மயானின்றது மகாராஷ்டிராவில் இருக்கிற பறவை சரணாலயம். ஒகேனக்கல், கும்பக்கரை, சுருளி, களக்காடு அது மூணுமே ஃபால்ஸு. களக்காடு முண்டந்துறைன்றது வேறு ஒரு இதில் வரும். ரிஷிகேஷ், லடாக், குல்மார்க், கோத்தகிரி. கோத்தகிரி தான் பச்சைமலை, ஆனைமலை. உயிர் விளிம்பு சொன்னோன்னா இருக்கிறதுலே உயரமான, that means பிக்கான விலங்குன்னா ஆனைமலையா. குரங்கருவி கோயம்புத்தூர். டார்ஜிலிங் வெஸ்ட் பெங்கால். இயற்கையின் சொர்க்கம். இப்போ சபரிமலை கோயிலுக்கு போக்குள்ள நம்ம உடம்புல அந்த ஜவ்வாது எடுத்து பூசிட்டா ரொம்ப அந்த சொர்க்கம் போல் ஒரு ஃபீல் கிடைக்கும் சொன்னால அது. அகுதா கடற்கரை, ஜவ்வாது. சுற்றுலா என்பது மக்களின் சமுதாய வாழ்க்கை முறைக்கு ஒரு இன்றியமையாத செயலாக விளங்குகிறது. காரணம், நாட்டின் சமூக, கலாச்சார, கல்வி மற்றும் பொருளாதார தொழிலில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கூற்று காரணம் சரி, கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. கோவாவில் உள்ள புகழ்பெற்ற கடற்கரை ஒன்றாக கலங்கட் சாகச விளையாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும். கலங்கட் சாகச விளையாட்டுன்னு ஒரு இது இருக்குது, அது உண்மைதான். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கலங்கட் கடற்கரைக்கு குவிகின்றனர். கூற்று காரணம் சரி, கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. ஓகே, இதோட இந்த லெசன் முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 5 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். Thank you for your support.